உங்கள் Muyarchikal Vellum channel.
வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான டேஸ்டான பால் கேசரி வந்து எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். ரவை வந்து ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. ரவை வந்து நீங்கள் ஒரு கப்பு எடுத்துட்டிங்கன்னா அதே கப்பால் ஒரு 4 பங்கு வந்து பால் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து 4 பங்கு எடுத்துக்கோங்க. சர்க்கரை வந்து அந்த ரவை எந்த ஒரு பங்கு எடுத்தோம்னா அதில் வந்து 3 பங்கு வந்து சர்க்கரை எடுத்துக்கோங்க. முந்திரி பருப்பு வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. திராட்சையும் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நெய் வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பால் கேசரி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பால் கேசரிக்கு வந்து அடுப்பை பற்ற வச்சுட்டு இது மாதிரி ஒரு கடாய் போட்டுக்கோங்க. போட்டு நம்ம நெய் எடுத்திருந்தோம் பாருங்கள். நெய் வந்து இந்த ஸ்பூனில் வந்து ஒரு ரெண்டு இது மட்டும் ஊற்றிக்கோங்க. 2 ஸ்பூன் வந்து நெய் வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதில் வந்து நம்ம முந்திரி பருப்பு எடுத்திருந்தோம் பாருங்கள். அந்த முந்திரி பருப்பு வந்து இதில் போட்டுக்கோங்க. அதே மாதிரி திராட்சையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை கொஞ்ச நேரம் வந்து வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். நம்ம முந்திரியும் திராட்சையும் போட்டுருந்தோம். அது வந்து நல்லா வறுத்தாச்சு. இப்போ வந்து ரவை எடுத்திருந்தோம் பாருங்கள். இந்த ரவையை வந்து இந்த நெய்யிலே வந்து இதையும் இது போட்டு கொஞ்ச நேரம் கைவிடாமல் வறுத்துக்கோங்க. நான் வறுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, ரவை போட்டிருந்தோம், அது வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வந்து நம்ம பால் எடுத்திருந்தோம் பாருங்கள். இந்த பாலை வந்து இதில் எல்லாத்தையுமே ஊற்றிக்கோங்க. இது எல்லாத்தையும் ஊற்றிட்டு அடுத்தது இதில் வந்து சர்க்கரை நம்ம எடுத்திருந்தோம் பாருங்கள். இது சர்க்கரையும் வந்து இதில் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு கைவிடாமல் நல்லா வந்து இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் உங்களுக்கு அடுத்தது காட்டுறேன். பாருங்கள், இதில் வந்து பால் சர்க்கரை எல்லாம் போட்டிருந்து பாருங்கள். சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த நெய் இருக்குது பாருங்கள். இந்த நெய்யை வந்து இதில் வந்து அப்படியே ஃபுல்லாக ஊற்றிருங்க. ஊற்றிட்டு இதை வந்து கைவிடாமல் நல்லா கிளறி விட்டுங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து நான் உங்களுக்கு இதை காட்டுறேன். பாருங்கள், நெய் ஊற்றி ஒரு 5 நிமிஷம் வந்து எல்லாம் கைவிடாமல் நான் கிளறி விட்டுட்டேன். நமக்கு வந்து சுவையான டேஸ்டான பால் கேசரி வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் Muyarchikal Vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.